பிரதமர் மோடிக்கு அடுத்தடுத்து மிகப்பெரிய தலைவலி உருவாகி இருக்கிறது. குறிப்பாக பாஜக காரர்கள் கண்டமேனிக்கு பேசுவது, அவர்கள் அமைச்சர்களாக, துணை முதலமைச்சர்களாக, எம்பிக்களாக இருப்பது என்பதும், மோடி குறித்து அவர்கள் பேசுகிற பேச்சு இந்தியாவுக்கு எதிராக, குறிப்பாக இராணுவத்தை அவமதிக்கக்கூடிய வகையில், இந்தியாவினுடைய பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது என அடுத்தடுத்து சர்ச்சைகள் வட இந்தியாவில் வெடிக்க தொடங்கி இருக்கிறது. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி பிரதமர் மோடி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர்களை கட்சியிலிருந்து உடனடியாக அமைச்சர் பதவியை பறித்து கட்சியை விட்டு டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு பல்வேறு விதமான கோரிக்கைகளை எழுப்பியிருக்கிறார்கள். ராணுவ வீரர்கள் குறித்து மீண்டும், அதாவது ஏற்கனவே ஒரே ஒருத்தர் உச்சநீதிமன்றம் வரம் போய் மாட்டினது கிடையாது, அதுக்கு பிறகு மறுபடியும் இரண்டு பேர் மாட்டியிருக்கிறார்கள். என்ன பேசியிருக்கிறார்கள்? குறிப்பாக பிரதமர் மோடியினுடைய என் உடம்புலேயே ரத்தம் ஓடலை, சிந்தூர் தான் ஓடுதுன்னு பேசிய பிறகு வட இந்தியாவில் பாஜக பேசியதும் அது எப்படி பேக் ஃபயர் ஆயிருக்கு என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. த ட்ரைபியூன்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Congress wants P M's apology, B J P M P Jangra fired for tourist should have fought terrorist remark அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். இது ட்ரைபியூன்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. இதை விட மிக முக்கியமானது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆன ஒரு பீஸை நம்ம பார்ப்போம். Nation's army soldiers bowing at P M's feet, now Madhya Pradesh deputy C M lands B J P in a spot அப்படிங்கிறத ஒரு செய்தியாக பார்க்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தி, anguished retired soldiers citizens write to president over remarks by B J P's Jagdish Devda Vijay Shah அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக குடியரசுத் தலைவருக்கு ஒரு பரபரப்பான கடிதம் போயிருக்கிறது. இந்த நாட்டினுடைய முப்படைகளையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக அதனுடைய ஆட்கள், அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள், அந்த சீஃப் ஆஃப் ஆர்மி அல்லது சீஃப் ஆஃப் நேவி, மற்றவர்கள் சீஃப் ஆஃப் ஏர்ஃபோர்ஸு, இவங்களை கூப்பிட்டு சம்மன் பண்ணுவதற்கான அந்த அதிகாரம் அப்படிங்கிறது it was vested on president அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதன் அடிப்படையில் உடனடியாக குடியரசுத் தலைவர் தலையிட வேண்டும். தொடர்ந்து இந்த நாட்டில் பாஜகவினர் திட்டமிட்டு இராணுவத்தினரை அவங்கள வந்து சிறுமைப்படுத்துறாங்க, அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது அப்படின்னு கொந்தளித்து போய் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடியது ஆர்மியில இருக்கிறவர்களுக்கே அது வந்து ஒரு மரியாதை குறைவாக, அவர்களை கண்ணிய குறைவாக அவமானப்படுத்தக்கூடியதாக மாறுகிறது. எனவே குடியரசுத் தலைவர் தலையிட வேண்டும். இந்த நாட்டினுடைய பாதுகாப்பும் அதே போல டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி, நம்முடைய எல்லையில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கட்டுப்பாடான அவங்களுடைய அந்த விஷயத்தை சீர்குலைக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு பாஜக இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. Supreme commander of India's defence forces என்று பிரசிடென்ட் அவர்களை விழித்து அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. முதல்ல என்னென்ன பேசினார்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். விஜய் ஷா நமக்கு தெரியும், அவர் தான் முதல்ல பேசி மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டில் ஜட்ஜு சொல்லிட்டார், நாளைக்கு நான் உயிரோட இருப்பேனா இல்லையான்னு கூட தெரியாது, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னாரு. உச்சநீதிமன்றம் சொன்னது அவர் மீது எஸ்ஐடி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சொல்லி அதான் சொன்னாரு, நம்முடைய சகோதரிகளின் குங்குமத்தை தீவிரவாதிகள் அழித்தார்கள், அவங்களுடைய சகோதரியை வச்சு நாங்க எப்படி பதிலடி கொடுத்தோம் பார்த்தீங்களான்னு ஒரு அருவருக்கத்தக்க கொச்சையான அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்தியாவினுடைய உங்களுக்கு முப்படைகள் போய் அங்கே ஆப்ரேஷன் சிந்தூர்ல இறங்குறாங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு கலனலாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சோஃபியா குரேஷி அவர்கள் நீங்க என்னவா பாக்குறீங்க அப்படிங்கிறது இருக்கு. அவங்க என்ன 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 புரியலன்னா, அவங்க அங்க படைக்கு போய் இராணுவத்தில் சேர்ந்த பிறகு உங்களுக்கு என்ன ஐடென்டிட்டி, அவர்கள் இந்துவாக, முஸ்லீமாக, கிறிஸ்தவர்களாக பிரித்து பார்ப்பது, ஆண்களாக பெண்களாக பிரித்து பார்ப்பது இதுவே தவறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்க வேண்டியிருக்கிறது. அப்போ இப்படியான விஷயத்தை அவர் பேசினது வெடிச்சது இல்லை. இந்த இது அடங்குவதற்குள் இன்னைக்கு வரைக்கும் அவரின் மீது கட்சியும் நடவடிக்கை எடுக்கவில்லை, அவருடைய அமைச்சர் பதவி பிடுங்கப்படவில்லை, விஜய் ஷா அப்படியே இருக்கிறார், கைது நடவடிக்கை அல்லது ஒரு விசாரணை எதுவும் நடக்கலை. அப்போ உச்சநீதிமன்றத்தையே இவங்க இப்படிதான் மதிக்கிறாங்களாங்கிறத தனியாக வச்சிருவோம். இது ஓய்வதற்குள்ளாகவே அதே மாநிலம், அதே மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் பேசின பேச்சுங்கிறது தான் அதை விட மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையாக வெடித்து கிளம்பி இருக்கிறது. அவர் என்ன, அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெகதீஷ் தேவ்தா அப்படிங்கிறது அவருடைய பெயர். இவங்க மத்திய பிரதேசத்தில் துணை முதலமைச்சர்கள் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, அதில் இவரும் ஒருத்தர். அவர் சொல்லுகிறார், இந்த நாட்டினுடைய ஆர்மி, இராணுவமும் இராணுவ வீரர்களும் பிரதமர் மோடியினுடைய பாதங்களில் அவங்க வந்து பவு, அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தி குனிஞ்சு அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க என்று அவர் பேசியிருக்கிறாருங்கிறது தான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரொம்ப தெளிவாகவே பேசியிருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்டாக இருக்குது. இது அதாவது ஒரு அமைச்சர் அவர் பேசினதும் நீங்கள் அவர் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் துணை முதலமைச்சர் இன்னைக்கு அதை விட ஓவரா கூட போவாரா? அப்ப ஏன் பிரதமர் மோடி இதில் நடவடிக்கை எடுக்கல? மோடி இதை விரும்புறாரா? இல்லை மோடி இதுதான் உண்மைன்னு நினைக்கிறாரா? அல்லது ஜே பி நட்டா அவர்கள், முதலமைச்சர் மோகன் யாதவ் நீங்க ஓகே, அவரும் அதுக்கு பேசணுங்கிறது. கட்சி சார்பில் நடவடிக்கை எடுக்கணும்னா ஜே பி நட்டா அவர்கள் எடுத்துருக்கணும் இல்லை. கங்கனா ரணாவத் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த ட்ரம்ப்பை பற்றி போட்ட ட்வீட்டை தூக்குங்க அப்படின்னு அவங்க சொல்லி நீங்கள் ரிமூவ் பண்ண முடியுது. உங்களுடைய எம்பி மா இது மாண்டி தொகுதியினுடைய எம்பி இமாச்சல பிரதேசத்துல இருந்து அவங்க பாருங்க, கங்கனா ரணாவத் எப்படின்னா நட்டா அவர்கள் எனக்கு ஃபோன் செய்து இதை போடக்கூடாது என்று சொன்னதனால் நான் இந்த ட்வீட்டை ரிமூவ் செய்கிறேன்னு அந்த அம்மையார் அதையும் சேர்த்து போட்டு மாட்டி விட்டுட்டாங்க அப்படிங்கிற லெவலுக்கு தான் அவங்களோட எம்பி இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ட்ரம்ப்புக்கு பதிலடி கொடுத்தது ஒரு எம்பி கொடுத்தாலே உங்களுக்கு பதட்டம் வருகிறது, நடவடிக்கை எடுத்துடக்கூடாது. அதாவது நீங்கள் கட்சி ரீதியாக கூப்பிட்டு பேசுறீங்கன்னா விஜய் ஷா அவர்களுக்கோ அல்லது இப்போது பேசியிருக்கிறார் இல்லையா இவருக்கோ நீங்கள் என்ன எடுத்தீங்க, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுங்கிற கேள்வி வருது. அவர் பேசுறார், நம்ம பிரதமருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அதாவது இங்கே நம்ம செல்லூர் ராஜு Sellur Raju, I think R B Udhayakumar, இவங்க இல்லை சிலர் பேசினாங்கல்ல, பிரதமர் தாங்க ராணுவ வீரர்கள் போய் சண்டையா போட்டாங்க, பிரதமர் தான் அந்த ஆயுதங்களெல்லாம் வாங்கி வச்சார், அவர் தான் முடிவெடுத்தார், பிரதமருக்கு தான் நன்றி சொல்லணும்னு அதிமுகல பேசினாங்க பாருங்க. இதை விட அடுத்த கட்டமாக இன்னைக்கு பிரதமரின் முன்பாக அவங்கெல்லாம் போய் பணிஞ்சு அவருடைய தாழ் பணிந்து இருக்கிறார்கள்னு, அந்த ரேஞ்சுக்கு அவருடைய பாதம் பணிந்து இருக்கிறார்கள்னு பேசியிருக்கிறாரு. அப்போ பிரைம் மினிஸ்டரை நம்ம thank பண்ணணும். ஒட்டுமொத்த நாடும் நாட்டினுடைய இராணுவ வீரர்களும் இராணுவமும் இராணுவத்தின் வீரர்களும் அவருடைய பாதங்களில் இன்றைக்கு பணியக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். இந்த நாடே அவருடைய பாதங்களில் விழுந்திருக்கிறது. அவர் இன்றைக்கு திருப்பி அடித்ததற்காக அவருக்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்னு அவர் பேசியிருக்கிறார். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு எதிர்வினை வருகிறது. இதுக்கு முன்பாக கடந்த காலத்தில் யோகி ஆதித்யநாத் இதே போல வேற ஒரு விஷயத்துல பேசினார். அதுவும் அப்ப சர்ச்சை ஆயிடுச்சுன்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்கல. அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்திய ராணுவத்தை மோடிக்கா சேனான்ட்டாரு. ராணுவ வீரர்கள் அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க, இந்திய நாட்டிற்காக, அந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய இருக்கிறாங்கன்னா மோடியினுடைய படை, மோடியினுடைய வீரர்கள் அப்படின்னு அதை ஒரு பிரதமருக்கு கொடுக்கறது இருக்குல்ல, அதுவே அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. ஆனால் அதை அவங்க பெருசாக நகர்த்திக்கல அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. ஸோ இதை கண்டித்து தான் இந்த இரண்டு பேரின் மீதும் நீங்கள் அவங்கள விளக்கம் கேட்கணும், நடவடிக்கையே எடுக்கணும்னாலும் கூட நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு தான் அந்த கடிதம் கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு வரைக்குமான யார் யாரெல்லாம்னா மூத்த முன்னாள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி அல்லது அங்கே ஆர்மியில் பொறுப்பில் இருந்தவர்கள் பலரும் இருக்கிறார்கள். அவங்களுடைய எல்லாமே ஓய்வு பெற்றவர்கள், ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் அவங்க சேர்ந்து உருவாக்கி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து, அதுபோக பல இராணுவ அதிகாரிகளை தாண்டி பொது சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஆக்டிவிஸ்டாக இருக்கிறவங்க, கல்வியாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இப்படியான பலரும் இணைந்து தான் இதை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகளும் அதில் இருக்காங்க, ஐபிஎஸ் அதிகாரிகள். ஸோ இப்படியான ஒரு பெரிய டீமே இதை எழுதியிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய டிஃபென்ஸ் போர்ஸ்க்கு எதிராக இவங்க போயிருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் இந்த நேரத்தில் குடியரசுத் தலைவர் இதில் தலையிட்டு அழுத்தம் திருத்தமாக சில விஷயங்களை தெளிவு தெரிவு செய்வது அல்லது தெளிவுபடுத்துவது என்பது நம்முடைய கர்னல் சுரே சோஃபியா குரேஷி அவர்களுக்கு துணை நிற்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இமீடியட்டாக அவங்க கான்ஸ்டியூஷன்லாம் அவங்க கொண்டு வராங்க. கான்ஸ்டியூஷனில் எக்ஸிக்யூட்டிவ் பவர்ஸ் எது, ஆர்டிகல் ஃபிஃப்டி த்ரீயின் படி குடியரசுத் தலைவரின் மீது executive powers of the union சார்பில் முப்படைகளுக்குமான விஷயங்கள் எப்படி இருக்கிறது, யார் அவங்க சம்மன் பண்ண முடியும், அவங்களுக்கான அதிகாரம் என்னென்ன என்பதெல்லாம் அவங்க கோட் பண்ணிட்டு ஆர்டிகல் ஐம்பத்தி மூணு உட்பிரிவு இரண்டின் படி சுப்ரீம் கமாண்டராக இருக்கிற நீங்கள் உங்களை தவிர வேற யாருக்கும் அவர்கள் அந்த இடத்துல அப்டேட் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை, ஆனால் இன்னைக்கு இப்படி எல்லாம் பேசுறாங்க என்பதாக அந்த கடிதம் விரிவாக எழுதப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி இது இந்த ரெண்டு சர்ச்சையும் முடியலை. முதல்ல போனது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக கண்டித்து, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்களே மன்னிப்புங்கிற பேர்ல ஏதாவது கேட்பீங்க, நாங்கள் பார்க்கணுமா, விஷயம் பெருசான பிறகு கேட்பீங்களா, இதை விசாரிக்கணும் அப்படின்னு எஸ்ஐடி போட்டு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு யார் யாரெல்லாம் இருக்கணும், என்னென்ன ரேங்கிங்ல அதிகாரி இருக்கணும்னு போட்டு அனுப்பிட்டாங்க. அதை விட்டோம்னா இது முடிஞ்சு வர்றதுக்குள்ள அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள இப்ப துணை முதலமைச்சர் பேசினாரு.
அது பிரச்சனையாகி குடியரசுத் தலைவர் கடிதம் போதுன்னா, அடுத்ததாக பாஜகவினுடைய ஹரியானா எம்பி அவர் அடுத்த விஷயத்தை பேசியிருக்கிறார். அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராம்சந்தர் ஜங்ரா அப்படிங்கிறது அவருடைய பெயர். ஹரியானாவிலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பாஜக காரர், பாஜகவினுடைய மூத்த தலைவர். நே நேற்றைக்கு அவர் பேசியிருப்பது தான் மிக மிக கொச்சையாக அது பெண்களையும் இழிவுபடுத்தக்கூடியதாக மாறி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன விஷயம் அப்படின்னா, அவர் என்ன பேசுறாரு, என்ன இந்த பெண்களுக்கு ஏன் தைரியம் இல்லாமல் போச்சு, எங்க இப்படி இப்படி எப்படி எப்படி இந்த பெண்களுக்கு ஏன் தைரியம் இல்லாமல் போச்சு, அவங்களுக்கு வீரம் இருந்திருக்க வேண்டாமா? பகல்காமில் அவங்க உள்ள வந்து தீவிரவாதிகளை சுட்டு கொல்லும் போது அங்க தீவிரவாதிகள் உள்ள வந்து சுட்டு கொல்றாங்க. யார் அங்க இருக்கக்கூடிய அப்பாவி ஆண்களை. அப்ப அங்க இருக்கக்கூடிய பெண்கள் கொதித்தெழுந்து அவங்கள நிறுத்தி இருக்க வேணாமா, தடுத்து இருக்க வேண்டாமா, சண்டை போட்டிருக்க வேண்டாமா? இன்னும் சொல்ல போனால் அவர் உதாரணம் சொல்றாரு, ஜான்சியினுடைய ராணி அன்னைக்கு ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் சண்டை போட்டாங்களே, அந்த மாதிரி இறங்கி சண்டை போட்டு பெண்கள் வந்திருக்கணும். அவங்க ஏன் இப்படி வீரம் இல்லாம போய் இந்த இடத்துல இறங்கி அடிக்கல அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புகிறார். நம்ம ரொம்ப சிம்பிளாக கேட்கக்கூடியது, தீவிரவாதிங்க உள்ள வந்துட்டாங்க சார், எவ்வளோ அது என்ன பார்டர்ல இருந்து ஒன்னே முக்கால் கிலோமீட்டரா, இரநூறு கிலோமீட்டரு, இரநூறு கிலோமீட்டர் அவன் ஊடுருவி உள்ளே வந்திருக்கான். ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அங்கே எல்லா இடத்துலையும் பகல்காம் உட்பட இராணுவத்தினரை குவித்து வைத்திருக்கிறீர்கள். அங்கே டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸினுடைய மொபிலிட்டி எங்கே மூவ் ஆகுது, இதெல்லாம் முடிவெடுக்கக்கூடியது மத்திய அரசாக இருக்கிறது. ஆச்சா, ரெண்டு, இந்த இரநூறு கிலோமீட்டர் தாண்டி இவ்வளவு பொதுமக்கள் வந்து போகக்கூடிய டூரிஸ்ட் ஏரியாவில் ஏன் நீங்கள் குவிக்கலன்னு ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் அதை தேச துரோகமாக்குறீங்க. அங்கே இருந்திருக்க வேண்டிய அல்லது டிப்ளாய் பண்ணியிருக்க வேண்டிய ஃபோர்ஸஸை ஏன் டிப்ளாய் பண்ணலன்னு கேட்பதற்கு பதிலாக அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் ஏன் போராடவில்லை, பெண்களுக்கு ஏன் வீரம் இல்லை, அவர்கள் நினைத்திருந்தால் என்று பேசுவதற்கு இல்லையா? அது எவ்வளவு பெரிய அதாவது அறிவு நேர்மையற்ற மோசமான ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. நீங்க இப்ப அடிப்படையில் என்ன சொல்றீங்க, அங்க இருக்கிறவங்களே அவங்களே போய் போராடி இருக்கணும்னு நீங்க சொல்ல வரீங்களாங்கிற கேள்விதான் எழுகிறது. காங்கிரஸ் மிக கடுமையாக பேசியிருக்கிறது. இப்போ எங்க அந்த பாயிண்ட் வரும்னா, சிந்தூர் அப்படின்னுட்டு பிரதமர் மோடி அவ்வளவுதான் பேசுறாரு அப்படின்னா பெண்களுக்கு வீரம் இல்லைன்னு நீங்க குறிப்பிடுவது என்பது எந்த வகையில் ஏற்கத்தக்கது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. நான் சொல்றேன், வீரத்தோடு இருக்கக்கூடிய எது வீரம்ங்கிறது அப்புறம் அது பெரிய விவாதமா போகும். நெஞ்சுறுதியோடு ஆர்மிக்கு உள்ள வராங்க, விமன் கம விமன் ஆஃபீஸர்ஸ், ஆர்மி ஆஃபீஸர்ஸ் உள்ள வந்தா அவங்களுக்கு ஒரு பர்மனன்ட் கமிஷனை போடுவதற்கு முடியலை. உச்சநீதிமன்றம் வரை போய் வழக்கு தொடுத்து பர்மனன்ட் கமிஷன் வாங்கக்கூடிய இடத்துக்கு இன்றைக்கு ஆர்மியில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக விமன் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. அந்த பர்மனன்ட் கமிஷனுக்கு கேஸ் போட்டு இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர்லேயும் அதுக்கு முன்னாடி நடந்த ஆப்ரேஷன்லேயும் பங்கெடுத்த ஒரு விமன் கமாண்டரை அடுத்தது இளைஞர்களை கொண்டு வரோன்றதுக்காக அவங்களுடைய பொசிஷன்ல இருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்க. அவங்க கோர்ட்டுக்கு போய் தொடர்வதற்கான உத்தரவை வாங்குகிறார்கள்னா இவ்வளவும் நடக்குதே.
அதாவது வீரத்தோடு இருக்கக்கூடிய உங்கள் டெஃபினேஷன் படி வீரத்தோடு இந்திய நாட்டுக்காக சேவை செய்வதற்காக தன்னுடைய சர்வீஸை ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் கொடுக்கறதுக்காக அந்த விமனை நீங்கள் முதல்ல சமமாக நடத்துறீங்களாங்களா கேள்வி இருக்குது. இல்லைன்னா கோர்ட்டில் ஏன் இல்லை பெட்டிஷன்ஸ் போக போதுங்கிறது இருக்குது. இதை தாண்டி பிரதமர் மோடி அவர் என்னுடைய உடம்பு முழுக்க கொதிக்கக்கூடிய அளவுக்கு சிந்தூர் தான் ஓடுகிறது அப்படின்னு சொல்றது உண்மை அப்படின்னா, இவர் பெண்கள் குறித்து இவ்வளவு மோசமாக பேசிய இந்த எம்பியின் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்? இதைத்தான் காங்கிரஸ் கேட்கிறது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக கார்கே அவர்கள் இது தொடர்பான பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார். தொடர்ந்து இராணுவ வீரர்களையும் இராணுவத்தில் இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தவர்களையும் பெண்களையும் எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமாக அரசியல் ரீதியிலாக இவங்க லாபம் பார்க்கணும் என்பதற்காக அவமானப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத தான் இது வெளிப்படுத்துது என திரு கார்கே அவர்களும் அதே போல திரு ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. பி எம் மோடி இதற்காக மிக முக்கியமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் பொதுமக்களிடமும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களிடமும் பகல்காமில் வசிக்கக்கூடிய பெண்களிடமும் அப்படிங்கிற ஒரு அடுத்த கட்ட பிரச்சனையாக இது மாறி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இது வந்து இப்போ அடுத்தடுத்து இஷ்யூஸாக பெரிய அளவுக்கு பூம் ஆகிறது. ஏனென்றால் அடிப்படையில் இதற்கு நடுவில் ஜெய்சங்கர் அவர்கள், டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் அவர் கொடுத்த ஒரு பேட்டி என்பதும் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த பேட்டியில் அவர் பேசக்கூடியது பெருமளவுக்கு பரவலாக விமர்சிக்கப்படுகிறது. அமெரிக்காவை நீங்கள் ஏன் போதுமான அளவுக்கு வெளியில நிறுத்தலை, அமெரிக்கா போகிற இடமெல்லாம் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருக்காரு, அதை ஏன் செய்யலை அப்படின்னும் போது ஜெய்சங்கர் அவர்கள் அதற்கு கொடுக்கக்கூடிய பதில்கள் அப்படிங்கிறது அவர் கொஞ்சம் கான்சியஸாக சில விஷயங்களை பேசுகிறார் எலாபரேட்டாக. ஆனால் அதில் அவர் பேசியது அவருடைய விஷயங்கள் எல்லாம் மறுபடியும் சர்ச்சைக்குள்ளானதாக மாறி இருக்கிறது. என்ன அப்படின்னா பாஜகவினுடைய நிலைப்பாடு நமக்கு தெளிவுபடுத்தப்படாமல் இருக்கிறது. இதுக்கு நடுவில் வட இந்தியாக்களில் பேனர்கள் நம்ம பார்ப்போம் இல்லையா, நம்ம இப்போ நிறைய மீம்ஸ் எல்லாம் கடந்த காலத்தில் பார்த்தோம். என்ன அப்படின்னா, நீங்கள் பெட்ரோல் போட்டுட்டு இப்படி திரும்பினீங்கன்னா அங்கே ஜி தான் சிரிச்சுக்கிட்டு இருப்பாப்புல. பெட்ரோல் விலை ஏறிட்டு நீங்கள் வயிற்றுச்சலோட திரும்பினாலும் அவர் தான் இருப்பார். அவரை பார்த்து அப்படியே கையெடுத்து கும்பிடக்கூடிய மாதிரிலாம் மீம்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ அப்படியான பம்பிங் ஸ்டேஷனில் பிரதமர் மோடி அவர்களுடைய ஆப்ரேஷன் சிந்தூர் குறித்து சிந்தூர் நாயகன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் செய்தியாக இருக்கிறது. அப்போ ஒரு ஒரு இராணுவ ரீதியிலான நடவடிக்கை எடுக்கும் பொழுது இந்த நாடே உங்களோட துணை நின்றது. உங்ககிட்ட அன்னைக்கு பல கேள்விகளை கேட்கல, கேள்விகள் இருந்தாலும் கேட்கல, ஏன்னா அது முடிகிற வரைக்கும் உங்களோட துணை நின்றவர்கள் இன்றைக்கு அதிலிருந்து நீங்கள் மட்டும் லாபத்தை ஈட்டிக்கலாம் அல்லது அரசியல் ரீதியாக சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய உங்களுடைய விஷயம் நீங்கள் உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறீங்கிறது பொது வெளியில விவாத பொருளாக மாறக்கூடிய சூழல் இருக்கிறது. கட்சி ரீதியாகவோ அல்லது ஆட்சி ரீதியாகவோ இந்த மூன்று பேருக்கு மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் பிரதமர் நரேந்திர மோடி அப்படிங்கிற கேள்விகள் அது எடுக்காத பட்சத்தில் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்ங்கிறதும் தெள்ளத் தெளிவாக அரசியல் ரீதியிலாக புரிந்து கொள்ளப்படும். இது அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு எப்படி போகுது, இதனுடைய பயணங்கள், அந்த எஸ்ஐடி அவர் விஜய் ஷாவை கூப்பிட்டு விசாரிக்குதா, உச்சநீதிமன்றம் அதை எப்படி மானிட்டர் பண்ண போகுது என்பது குறித்த அப்டேட்ஸ் எல்லாம் வரும்போது அதை சந்திக்கலாம்.